வணக்கம். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டில் உருவான ஒரு நிறுவனமாகும் டாடா. மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் டாடா குழுமத்தின் கீழ் பல துணை நிறுவனங்கள் உள்ளன. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சேவை வழங்கக்கூடிய டாடா குழுமத்தின் கீழ் பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் மட்டும் இருபத்து ஒன்பது உள்ளன. அண்டார்டிகாவை தவிர உள்ள ஆறு கண்டங்களிலாக நூற்றுக்கும் அதிகமான நாடுகளில் இயங்கும் டாடா உலகிலேயே மிகவும் பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக உள்ளது. டாடா குழுமத்தின் லிஸ்ட் செய்யப்பட்டுள்ள நிறுவனங்களின் மொத்த சந்தை மூலதனம் முப்பது புள்ளி ஏழு ட்ரில்லியன் ரூபாயாக உள்ளது. அதாவது முன்னூற்று எழுபது பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது டாடா குழுமத்தின் சந்தை மூலதனம். டாடா குழுமம் உலகிலேயே மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக மாறியுள்ள நிலையில் அது தொடர்பாக சில சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்க்க வேண்டும். America, China, Germany, Japan, India ஆகிய நாடுகள் உலகிலேயே மிக அதிக ஜிடிபியை கொண்டுள்ள ஐந்து நாடுகளாக உள்ளன. இந்நிலையில் உலகில் முக்கியமான நாடுகளில் ஒன்றான ஈரானின் ஜிடிபி முன்னூற்று அறுபத்து ஆறு பில்லியன் டாலராக உள்ளது. பாகிஸ்தானின் மொத்த ஜிடிபி முன்னூற்று நாற்பது பில்லியன் ஆகும். ஐரோப்பிய நாடான போர்ச்சுகலின் மொத்த ஜிடிபி நூற்று எழுபத்து ஆறு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. நியூசிலாந்தின் மொத்த ஜிடிபி இருநூற்று நாற்பத்து ஒன்பது பில்லியன் டாலராக உள்ளது. கிரீஸின் ஜிடிபி இருநூற்று நாற்பத்து இரண்டு பில்லியனாக உள்ளது. மத்திய கிழக்கு நாடான கத்தாரின் மொத்த ஜிடிபி இருநூற்று முப்பத்து ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. ஒமான் நாட்டின் ஜிடிபி நூற்று எட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. Uzbekistan, Venezuela, Kuwait, Morocco, Hungary, Ukraine, Kazakhstan, Azerbaijan என்று உலகில் நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகளின் மொத்த ஜிடிபியை விட டாடா குழுமத்தின் லிஸ்ட் செய்யப்பட்ட நிறுவனங்களின் சந்தை மூலதன மதிப்பு அதிகமாக உள்ளது. டாடா குழுமத்தின் சந்தை மூலதனத்தை விட அதிகமாக ஜிடிபியை உலகின் நாற்பத்தி ஒரு நாடுகள் மட்டுமே கொண்டுள்ளன. தன்னாட்சி பகுதிகள், அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் என்று இருநூற்று பதிமூன்று நாடுகளை மட்டும் கணக்கில் எடுத்தால் அதில் வெறும் நாற்பத்தி ஒரு நாடுகள் மட்டுமே டாடா குழுமத்தின் சந்தை மூலதன மதிப்பை விட அதிக ஜிடிபியை கொண்டுள்ளன. மற்ற நாடுகள் அனைத்தும் இந்தியாவின் ஒரு பெரு நிறுவனமான டாடா குழுமத்தின் சந்தை மதிப்பை விட குறைவான ஜிடிபியை கொண்டுள்ளன. இதிலிருந்து டாடா குழுமம் எந்த அளவு வளர்ச்சியடைந்துள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானின் மொத்த ஜிடிபியை விட அதிகமான சந்தை மூலதன மதிப்பை கொண்டுள்ளது இந்தியாவின் ஒரு நிறுவனம் மட்டும். அதுபோல மத்திய கிழக்கின் பணக்கார நாடாக உள்ள கத்தாரின் ஜிடிபியை விட அதிகமாக உள்ளது இந்திய நிறுவனமான டாடா குழுமத்தின் சந்தை மூலதன மதிப்பு. டாடாவின் வளர்ச்சியை பற்றி பேசும்போது பாரதத்தின் வளர்ச்சியை பற்றியும் பேசுவது நல்லதாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாகிஸ்தானின் ஜிடிபியை விட அதிக மதிப்புடைய நிறுவனமாக டாடா வளர்ச்சியடைந்துள்ளது. டாடா அவ்வாறு வளர்ச்சியடைந்துள்ளது எனும்போது இந்தியாவும் வளர்ச்சியடைந்துள்ளது என்பதையும் சேர்த்தே பொருள் கொள்ள வேண்டும். india வளர்ச்சியடைவதால் தான் இந்தியாவில் உள்ள நிறுவனங்களும் வளர்ச்சியடைகின்றன. டாடா, மஹிந்திரா, அதானி, அம்பானி என்று எந்த ஒரு நிறுவனமும் வளர்ச்சியடைவது india வளர்ச்சியடைந்துள்ளதால் தான். நாடு வளர்ச்சியடைந்துள்ளதால் தான் புதிய நிறுவனங்களும் ஸ்டார்ட் அப்புகளும் உருவாகின்றன, உற்பத்தி நிறுவனங்கள் வெற்றியடைகின்றன. இந்திய ஜிடிபி நான்கு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை தொட்டுள்ள இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பொருளாதார வளர்ச்சியின் பாதையில் பயணித்துக் கொண்டுள்ளது பாரதம் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் நமது நாட்டின் முக்கியமான நிறுவனங்களிலும் அந்த வளர்ச்சியின் பிரதிபலிப்பை பார்க்க முடியும். அதைத்தான் இப்போது டாடா குழுமத்தின் வளர்ச்சி தெளிவுபடுத்துகிறது.